அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு ஒன்று இரண்டு அல்ல, ஏறத்தாழ ஆறுநூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரப்போகும் மிக முக்கியமான நாள். இந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் அற்புதமான நாளாக என்ன நாள் அமைய போகிறது என்பதை பார்க்கும்போது மகாலய அமாவாசையாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ஐந்து ரூபாய் போதும் ஐம்பத்தி ஓரு தலைமுறை சாபம் நீங்கும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் குபேர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் கன்னிராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் கிடைக்கப் போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாகவே மறந்தவனுக்கு மகாலயம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக முக்கியமான நாளாக அறுநூறு ஆண்டுகளுக்கு பிறகு மிக வலுவான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் ஐந்து ரூபாய் போதும் ஐம்பத்தி ஓரு தலைமுறை சாபம் நீங்கி மிக சிறப்பான வளர்ச்சி உண்டாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்கள் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது தென்புலத்தார் என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் உங்களுடைய வாழ்வில் அதிகமாக கடினமாக உழைத்து பணத்தை சம்பாதித்தாலும் சேமிக்க முடியவில்லை, சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளே கிடைக்கவில்லை, திருமணம் போன்ற சுப நிகழ்வுகளில் தடை, புத்திரபாகிய தடை என பல்வேறு வகையான தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு அற்புதமான வழிபாடாக தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய அமா மகாலய அமாவாசை விரத வழிபாடானது மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அது மட்டுமல்லாது ஐந்து ரூபாய் போதும் இருபத்தி ஒரு தலைமுறை அல்ல ஐம்பத்தி ஓரு தலைமுறை சாபமும் நீங்கி மிக சிறப்பான வளர்ச்சி உண்டாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் குபேர யோகம் உண்டாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது பொதுவாகவே நமது முன்னோர் என்று சொல்லக்கூடிய முன்னோர்களின் ஆன்ம சாந்திக்காக செய்யப்படக்கூடிய அற்புதமான வழிபாடுதான் மகாலய அமாவாசையாக பார்க்கப்படுகிறது. மகாலய அமாவாசையின் போது முன்னோர் ஆத்மா சாந்தி அடைவதோடு அவர்களிடமிருந்து அதீதமான ஆசீர் நிறைவாக கிடைக்கும். பொதுவாகவே முன்னோர்களால் பித்ரு தோஷம், பித்ரு கர்மா என்று சொல்லக்கூடிய பாதிப்புகளும் முன்னோரின் சாபத்தின் காரணமாக பல சிரமங்கள் ஏற்படலாம். உண்மையில் முன்னோர்கள் சபிப்பார்களா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை. நமது முன்னோர்கள் எப்படி நம்மளை சமிப்பதற்கான சவிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகும் என்றால் நிச்சயமாக இல்லை என்பதுதான் அர்த்தம். அப்போ பித்ரு தோஷம், பித்ரு கர்மா என்பது முன்னோர்களின் சாபத்தால் ஏற்படுவதல்ல, முன்னோர்களால் வருத்தத்தால் ஏற்படுவதாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் முன்னோர்கள் நமக்கு சாபத்தை கொடுக்க மாட்டார்கள். ஆனால் அதே வேளையில் இவன் இப்படி செயல்படுகிறானே என்று சில மன வருத்தத்தை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவேதான் முன்னோர்களின் வருத்தத்தை நீக்கக்கூடிய வகையில் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதால் அவர்களுடைய ஆன்மா இளைப்பாறுதல் பெறுவதோடு மட்டுமல்லாது நிறைந்த நன்மை உங்களை தேடி வரும். வருடத்தில் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் இருக்கக்கூடிய வேளையில் தொண்ணூத்தி ஆறு தடவை அவர்களை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். தொண்ணூத்தி ஆறு நாட்கள் வழிபாடு செய்வது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். இத்தனை நாட்கள் வழிபாடு செய்ய முடியவில்லை என்றாலும் கூட அமாவாசை தினங்களில் வருடத்தில் அல்லது பனிரெண்டு அல்லது பதிமூன்று அமாவாசைகள் வரக்கூடிய வேளையில் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. அந்த அமாவாசைகளிலும் மேற்கொள்ள முடியாதவர்கள் மறந்தும் தை அமாவாசை, ஆடி அமாவாசை மற்றும் மகாலய அமாவாசை இந்த மூன்று அமாவாசைகளில் விரதத்தை மேற்கொள்வது நல்லது. அதே சமயம் இந்த மூன்றிலும் முடியவில்லை என்றால் மறந்தவனுக்கு மகாலயம் என்ற ஒரு வழக்கம் உள்ளது. அந்த வகையில் பார்க்கும் போது தொண்ணூத்தி ஆறு தடவை செயல்பட முடியவில்லை, வழிபாடு செய்ய முடியவில்லை என்றாலும் ஒரே ஒரு முறை மகாலயத்தின் போது வழிபாடு செய்வதால் நிறைந்த நன்மை கிடைக்கும். மகாலய அமாவாசைக்கு முன்னதாக இருக்கக்கூடிய பதினைந்து நாட்கள் மகாலய பட்சம் என்று பார்க்கப்படுகிறது. அந்த தருணங்களிலும் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதால் நிறைந்த நன்மை கிடைக்கும். இதன் காரணமாக செல்வ செழிப்பு அதிகரிக்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், திருமண பாக்கியம் அமையும், பகையற்ற வாழ்க்கை அமையும், கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், பெயர் புகழ் கிடைக்கும். இந்த தருணத்தில் நினைத்த காரியத்தை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. இது இந்து மதத்தின் அடிப்படையில் மட்டும்தான் கடைபிடிக்கப்படுகிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. உலகில் உள்ள அனைத்து மதத்தினருமே தங்களது முன்னோரை வழிபாடு செய்வதற்காக குறிப்பிட்ட தினங்களை நிர்ணயம் செய்து அதில் வழிபாடு செய்கிறார்கள். முன்னோரின் ஆசையை நிறைவேற்றுவதோடு அவர்களால் ஏற்படக்கூடிய வருத்தத்தை நிவர்த்தி செய்து அவர்களின் ஆசீர்வாதத்தையும் பெறுகிறார்கள். கிறிஸ்தவர்களில் கல்லறை திருநாள் என்று இந்த முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்கிறார்கள். அன்றைய தினத்தில் மற்றவர்களுக்கு அன்னதானம் கொடுப்பதோடு மட்டுமல்லாது முன்னோர்களுக்கு அவர்கள் முறையில் பூஜையும் புனஸ்காரமும் செய்கிறார்கள். அதுபோன்றுதான் அனைத்து மதத்தினருமே முன்னோர்களின் சாபம், முன்னோர்களின் வருத்தம் நீங்கக்கூடிய வகையில் அவரவர் முறைப்படி வழிபாடு செய்கிறார்கள். அதிலும் மகாலய அமாவாசை என்பது உறுதியாகவே முன்னோர்களின் வருத்தத்தை நீக்குவதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எளிய முறையில் விரதத்தை கடைபிடிப்பது மகாலய பட்ச முழுவதுமே விரதத்தை கடைபிடித்து கொண்டாடக்கூடிய ஒரு திரு தருணமாகவும் இந்த வேளை அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த பதினைந்து தினங்கள் முடிவில் வருகின்ற அமாவாசை மகாலய அமாவாசையாக பார்க்கப்படுகிறது. அந்த அமாவாசை தினத்திற்கு பிறகு நவராத்திரி தினங்களும் துவங்குகிறது. அடுத்த ஒன்பது நாட்கள் மிக பெரிய அளவிலான அதிரடியான வாய்ப்புகள் ஒவ்வொரு நாள் வழிபாட்டிலும் நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த மகாலய அமாவாசை தினத்தில் மிக முக்கியமான ஒரு தருணமாக வருகிறது சூரிய கிரகணம். சூரிய கிரகணமும் அமாவாசை தினத்தில் வருவதால் கூடுதல் கவனத்துடன் இருங்க. அது மட்டுமல்லாது கிரகணம் முடிந்ததற்கு பிறகு நிச்சயமாக அடுத்த நாள் காலை குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்துவிட்டு இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அமாவாசை திதியானது இருபத்தி ஒன்றாம் தேதி மதியம் துவங்கி அடுத்த நாள் மதியம் வரைக்குமே இருக்கிறது. எனவே அமாவாசை திதி வழிபாட்டை சரியான முறையில் சரியான நேரத்தில் மேற்கொள்ளும் போது மிக சிறப்பான வாய்ப்புகள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும். ஆடி அமாவாசை முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு வருகிறார்கள். மகாலய அமாவாசையில் பூலோகத்தில் வாசம் செய்து தை அமாவாசையில் மீண்டும் பித்ருலோகத்திற்கு புறப்படுகிறார்கள். இடைப்பட்ட காலங்களில் அவர்களுக்கு ஒளியாக கார்த்திகை தீபம், தீபாவளி போன்ற பண்டிகைகளும் அவர்களின் பயணத்திற்கு பக்க உறுதுணையாக செயல்படக்கூடிய வகையில் அமைந்திருக்கக்கூடிய விழாக்களாகவும் பார்க்கப்படுகிறது. மகாலய அமாவாசை என்பது, மகாலய வழிபாடு என்பது பல புராணங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பகவத்கீதை மற்றும் மகாபாரதம் உள்ளிட்ட பலவ பலவற்றில் இந்த மகாலய அமாவாசையின் மகத்துவமானது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதற்கு பிறகுதான் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட வழிபாடு போன்றவையும் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. தாத்தாவுக்கு தாத்தா, தாத்தாவுக்கு தாத்தா என ஐம்பத்தோரு தலைமுறை இருக்கக்கூடிய சாபங்களும் உறுதியாகவே விலகும். அதோடு மட்டுமல்லாது இந்த மகாலய அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்ளும் போது நமது முன்னோர்கள் ஒருவேளை மறுபிறவி எடுத்திருந்தால் அந்த அமாவாசை விரத வழிபாடு வீணாகி விடுமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் ஐம்பத்தி ஓரு தலைமுறையும் மறுஜன்மம் எடுத்திருந்தாலும் கூட பித்ரு தேவதையின் ஆசீர்வாதம் நிறைவாக கிடைக்கும். பித்ருக்களின் தேவதை என்று அழைக்கக்கூடிய தேவதையின் ஆசீரும் அருளும் நிறைவாக கிடைப்பதால் அந்த பூஜை ஒருபோதும் வீணாகாமல் போகக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வழிபாட்டை யார் மேற்கொள்ள வேண்டும் என்றால் தாய் தந்தை இல்லாத ஆண்கள் அவசியம் மேற்கொள்ள வேண்டும். குழந்தை, சகோதரர், கணவர் இல்லாத போது இந்த வழிபாட்டை பெண்கள் மேற்கொள்ளலாம். குழந்தை இருக்கும் போது பெண்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடாது. சகோதரர்கள் இருக்கும் போதும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடாது. அதோடு மட்டுமல்லாது இந்த வழிபாட்டை மேற்கொள்ளாமல் அன்றைய தினத்தில் விரதமிருந்து இறை வழிபாட்டை மேற்கொள்ளலாம். தங்களால் இயன்ற சுபகாரியங்களை பலருக்கு உதவியாக செய்யலாம். அதனால் நிறைந்த நன்மை உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அதோடு மட்டுமல்லாது கார்மீக பித்ருக்கள் என்று சொல்லக்கூடிய தாத்தா வழியில் பெரியப்பா, சித்தப்பா என்று இருக்கக்கூடியவர்களும், மாமன் மைத்துனர் என்று இருக்கக்கூடியவர்களும், குரு, ஆசிரியர் மற்றும் நண்பர்கள், உங்களுடைய நலம் விரும்பிகள் என யாராக இருந்தாலும் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைவதற்காகவும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அதற்கு கார்மீக பித்ரு வழிபாடு என்று அழைக்கப்படுகிறது. இந்த மகாலய தினத்தில் அவற்றை மேற்கொள்வதால் நிறைந்த நன்மை உங்களை தேடி நிச்சயமாக வரும். இந்த தர்ப்பணத்தை எப்படி கொடுக்க வேண்டும் என்றால் அன்றைய தினம் அதிகாலையில் எழுந்து நீராடி எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். தர்ப்பணம் கொடுத்துவிட்டு முன்னோரை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். உங்களுடைய வழிபாட்டால் முன்னோர் மகிழ்ந்து ஆசீர்வாதத்தை நிறைவாக அள்ளி கொடுப்பார்கள். அதற்கு பிறகு குலதெய்வ வழிபாடு, இறை வழிபாடு மேற்கொள்ளலாம். நிச்சயமாக தவறாமல் அன்றைக்கு மதியம் உணவு அருந்துவதற்கு முன், விரத வழிபாட்டை நிவர்த்தி செய்வதற்கு முன் உறுதியாகவே ஐந்து ரூபாய்க்கு ஒரு பிஸ்கெட்டாவது வாங்கி காகத்திற்கு வையுங்கள். காகத்திற்கு உணவளிப்பது மிக பெரிய அளவில் பலன்களை கொடுக்கும். உணவளிக்க முடியவில்லை என்றாலும் குறைந்தது ஒரு ஐந்து ரூபாய்க்கு என்ன உணவு கிடைக்குமோ என்ன பொருள் கிடைக்குமோ அதை வாங்கி காகத்திற்கு கொடுப்பதன் மூலம் நிறைந்த முன்னேற்றம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது ஐந்து ரூபாயில் ஐம்பத்தி ஓரு தலைமுறை சாபம் நீங்கி மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அது மட்டுமல்லாது இன்றைய தினத்தில் அன்னதானம் கொடுக்கும் போது ஐந்து ரூபாய்க்கு எள் மிட்டாய் வாங்கி சேர்த்து கொடுங்கள். அதன் மூலம் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் அமைவதோடு ஐம்பத்தோரு தலைமுறையில் இருக்கக்கூடிய சாபம் உறுதியாக விலகுவதோடு அனைத்திலும் நன்மை நிறைவாக கிடைக்கும். அன்றைய தினத்தில் நிச்சயம் மறக்காமல் பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுங்கள். பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுப்பது நல்ல புண்ணியத்தை கொடுக்கும். மேலும் உங்களால் இயன்றவரை அரிசி, காய்கறிகள் போன்றவற்றை தானம் கொடுங்கள். வாழைக்காய் உள்ளிட்டவற்றை தானம் கொடுப்பதால் நிறைந்த நன்மை கிடைக்கும். அது மட்டுமல்லாது நான் இந்த பித்ரு தோஷத்தை நீக்கக்கூடிய வகையில் இந்த மகாலய அமாவாசை விரதத்தை கடைபிடிக்கவில்லை, ஆனால் நான் என்னால் இயன்றவரை தானம் தர்மம் செய்கிறேன் என்று சொன்னால் அது நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் மகத்தான புண்ணியத்தை சேர்க்கும். பித்ரு தோஷத்தை நீக்கக்கூடிய வாய்ப்பு குறைவுதான். ஏனென்றால் கொடைவள்ளலாக பார்க்கக்கூடிய கர்ணனை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். கர்ணன் அவருடைய வாழ்நாள் முழுவதும் பெரிய அளவில் தானங்களை செய்து வந்தார். ஆனால் பித்ரு கர்மாக்களை நீக்கக்கூடிய வகையில் அன்னதானமோ அது தோஷத்தை நீக்கக்கூடிய பூஜைகளோ செய்யவில்லை. எனவே அவர் சொர்க்கத்திற்கு சென்றாலும் அவரது பசி தீராமல் இருந்தது. அதற்கு தீர்வதற்கான வழியை கேட்கும் போதுதான் மகாலய பட்ச நாட்களில் மீண்டும் பூமிக்கு வந்து அந்த பதினைந்து நாட்களுமே மற்றவர்களுக்கு அன்னதானத்தை கொடுத்து இதிலும் தலை சிறந்தவராக மாறி செல்கிறாருங்க. இது போன்று இந்த மகாலய பட்சத்தின் முக்கியத்துவம் இருப்பதோடு மட்டுமல்லாது அன்னதானத்தின் முக்கியத்துவம் பார்க்கப்படுகிறது. எனவே மற்ற தானங்களும் அன்னதானங்களும் கொடுக்கலாம். அதனால் நிறைந்த நன்மையும் புண்ணியமும் உங்களை தேடி வரும். அதனுடன் சேர்த்து முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வது நிச்சயமாக மிக பெரிய அளவிலான நன்மையை உங்களுடைய வாழ்வில் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.